இறைவனுக்கு நன்றி. 1961களில் சினிமாவில் கதாநாயகர்கள் கோலோச்சத் தொடங்குகிறார்கள். அதில் முன்னணியில் இருந்தவர்கள் எம்ஜிஆர், சிவாஜி. எம்ஜிஆருக்கு வர்த்தக பார்வை, சிவாஜிக்கு கலை பார்வை. கலை மக்களுக்காக என்பது எம்ஜிஆரின் கொள்கை, கலை கலைக்காக என்பது சிவாஜியின் கொள்கை. மக்கள் அதிகம் நேசிக்கும் பொழுதுபோக்கு கதைகளோடு வந்தவர்கள் எம்ஜிஆர் பக்கமும், உணர்வுள்ள உயிரோட்டமான கதைகளுடன் வருபவர்கள் சிவாஜி பக்கமும் அணிவகுத்து நின்றார்கள். அன்றைய சூழ்நிலையில் ஃபேமிலி சென்டிமெண்ட் கதைகளுக்கேற்ற கதாநாயகனாக கருதப்பட்டார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள் மனித வாழ்க்கையில் இருந்து கண்டெடுக்கப்பட்டவையாக இருந்ததால் மக்கள் மனதை நெகிழ செய்தது. அதனால் சிவாஜியின் செல்வாக்கு சிகரம் தொட்டது. அதாவது சிவாஜியின் கதைகளுக்கென்றே ஒரு தனி ஃபார்முலா, அவருக்கென்று சில ரசிகர்கள் வட்டம் பெரிய அளவில் வளர்ந்தது. சிவாஜி ஃபார்முலாவின் படி கதை அடர்த்தியுடன் அழுத்தமான கதாபாத்திரத்துடன் 1961ஆம் ஆண்டில் துவக்க நிலையில் வெளிவந்த படம்தான் பாவமன்னிப்பு. ஒற்றுமையை மையமாக கொண்டு கதை பின்னப்பட்டிருந்தது. வசனத்தை சோலைமலை எழுதியிருந்தார். விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் இனிமை சேர்க்கும் இசையில் கருத்தாழமுள்ள பாடல்களை கண்ணதாசன் எழுதியிருந்தார். சிவாஜியின் ஆஸ்தான இயக்குனர் பீம்சிங் இந்த படத்தை புத்தா பிக்சர்ஸ் தயாரித்து இயக்கினார். சில படங்களில்தான் படத்தின் ஒவ்வொரு சின்ன பெரிய சாதாரண காட்சிகளில் கூட சின்ன பெரிய கதாபாத்திரங்கள் உணர்வு பூர்வமாக அப்படியே அங்கு வாழ்வது போல நடித்திருப்பார்கள். அப்படி ஒரு நேர்த்தியான நடிப்பு இந்த படத்தில் நடித்த அத்தனை பேரும் நடித்திருந்தனர். சாதாரணமாக ஏழையாக வந்தவரும் சரி, ஒரு கூட்டத்தில் நிற்பவரும் சரி, இப்படி ஒவ்வொருவரும் காமெடி நடிகர் வீரப்பன், மிக சிறப்பாக அவர் ஒரு தொப்பி போட்டுக்கொண்டு ஒரு சிறப்பாக ஒரு நடித்திருப்பார். இப்படி ஒவ்வொரு கதாபாத்திரமும் நேர்த்தியான கதாபாத்திரங்கள். ஒவ்வொரு கதாபாத்திரமும் இந்த படத்திற்காகவே அந்த கதையில் வாழ்ந்தது போல செய்திருந்தனர். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், காதல் மன்னன் Gemini Ganesan, Savitri, Devika, M R. Radha, Nagaiah, T S. Balaiah, M V. Rajamma, Kothamangalam Subbu, S V. Subbaiah என நட்சத்திர பட்டாளமே இதில் நடித்திருந்தது. நடித்திருந்தது என்று சொல்வதை விட வாழ்ந்திருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இஸ்லாமிய இளைஞராக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்திருந்தார். சிவாஜியின் நடிப்புக்கு சிகரம் தொடும் நடிப்பு இந்த படத்தில் காணலாம். இயக்குனர் பீம்சிங் உயிரோட்டமான கதைகளை வலை வீசி பிடித்து வந்து அதில் சிவாஜியின் நடிப்பை மெருகேற்றி அவரை பட்டை தீட்டிக் கொண்டே இருந்தார். சிவாஜியின் புடம் போட்ட நடிப்புக்கு பீம்சிங் ஒரு உரைக்கல்லாக இருந்தார். இந்த கதை ஆரம்பத்தில் விவாதத்தில் இருக்கும்போது இதற்கான கதாநாயகனாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இல்லை. அந்த கதாநாயகனாக அப்போது சந்திரபாபு தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். கதைக்கு அப்போது வைத்திருந்த தலைப்பு அப்துல்லா. கதாநாயகன் பெயர் அதுதான் அப்துல்லா என்று இருந்தது. எனவே படப்பிடிப்பும் நடக்கத் தொடங்கியது. ஆனால் என்ன காரணத்தாலோ அந்த படம் படப்பிடிப்போடு நிறுத்தப்பட்டது. இதே கதை சில ஆரோக்கியமான மாற்றத்துடன் பிறகு ஏபிஎம்மின் ஆலோசனையுடன், ஏபிஎம்மின் பங்களிப்புடன் பரிசீலனை செய்யப்பட்டு சில நல்ல மாற்றங்களுடன் பாவ மன்னிப்பு என்று மறு அவதாரம் எடுத்தது. அப்போது கதையின் நாயகனாக நடிகர் திலகம் சேர்க்கப்பட்டார். மனிதர்கள் எல்லாமே ஜாதி மதம் என்கின்ற சில உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு தங்களை தாங்களே அடித்துக் கொள்வதும் துரத்தி கொள்வதும், ஒருவரை ஒருவர் பகையாளியாக பார்த்து கொள்வதும், ஒருவரை ஒருவர் விட்டு நகர்ந்து விடுவதும் என்று இருப்பதுண்டு. அப்படிப்பட்ட ஜாதி மத பேதங்கள் கொண்ட ஒரு சூழலில்தான் ஆளவந்தார் என்ற பெரிய பணக்காரர், அவருடைய டிரைவராக மாணிக்கம், அவர் ஏழ்மையானவர். ஒரு கட்டத்தில் இருவருக்கும் கருத்து வேறுபாடு வர ஆளவந்தார் மாணிக்கத்தை ஏதோ பொய் சொல்லி போலீசில் பிடித்து கொடுத்து விடுகிறார். அவர் காவல் நிலையத்திலிருந்து வரும்போது அவருடைய குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்து விடுகிறது. மாணிக்கம் என்ன செய்கிறார்? அவர் சில தவறு செய்கிறார். ஆளவந்தாரின் மகனை, மூத்த மகனை எடுத்து கொண்டு போய் யாரோ ஒரு ஏழை வீட்டில் வைத்து விடுகிறார். அவரோ ஒரு முஸ்லீம் வீட்டில் வளர்கின்றார், ரஹீம் என்ற பெயரில். இதுதான் கதைக்களம். இதில் அவருடைய தம்பியாக இன்னொரு ஆளவந்தாரின் இன்னொரு மகனாக ஜெமினி கணேசன் வளர்கிறார். அதே போல மாணிக்கத்தின் பிள்ளைகள் அவர் ஜெயிலுக்கு போன பிறகு அங்கொன்று இங்கொன்றாக சிதறி போகிறார்கள். அதில் ஒரு மகளை சுப்பையா, அவர் கிறிஸ்தவர், அவர் எடுத்த தேவிகாவை வளர்க்கின்றார். தன்னுடைய மகளாக கிறிஸ்துவ பெண்ணாக வளர்க்கின்றார். இன்னொரு மகள் ஒரு ஏழை வயதான கிழவியிடம் கிடைக்க அந்த அம்மா சாவித்திரியை வளர்க்கின்றார். இப்படி கதை இரண்டு குடும்பத்து பிள்ளைகள் அங்கு இங்கு பிரிந்துவிட அவர்கள் அந்த பிள்ளைகளால் மீண்டும் அந்த குடும்பங்கள் ஒன்று சேர்ந்ததா, அவர்களுக்குள் ஒற்றுமை வளர்ந்ததா என்பதே இந்த கதையின் மையப்புள்ளி. இரண்டு வீட்டு பிள்ளைகளும் ஆளுக்கு ஒரு திசையில் பிரிக்கப்பட்டு வெவ்வேறு மதங்களில் வளர்ந்து வருகிறார்கள். வளர்ந்து வாலிப வயதை தொடும் இந்த இரண்டு பிள்ளைகளும் மத ஒற்றுமைக்கு பாடுபடும் புனித பணியில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். இதனால் கொள்கை ரீதியாக அப்பாக்களுக்கே எதிராக நிற்கிறார்கள். ஏழை மாணிக்கத்தின் மனம் அன்பு வழிக்கு அடிமைப்பட்டு திருந்துகிறது. பணக்காரர் ஆளவந்தார் உலகத்திலே தனக்கு முதல் எதிரியாக கருதும் முஸ்லிம் இளைஞனை தன் மகன் என அடையாளம் கண்ட பிறகு அவர் மனமும் பேதலித்து அழுது மாறிவிடுகிறது. மக்களின் உயிரில் உணர்வில் ஒற்றுமை விதையை விதைத்த கதைதான் பாவமன்னிப்பு கதை. இது போன்ற கதைகள் இன்றைக்கு நீங்கள் பார்க்கவே முடியாது. ஒரு படத்திற்குள் ஜீவனுள்ள பல கதாபாத்திரங்கள் மிக அற்புதமாக நடித்திருந்தன. அப்படி ஒரு கதைதான் பாவமன்னிப்பு. மனிதனுக்கு மதத்தின் அடிப்படையில் வெவ்வேறு அடையாள முத்திரை இருந்த போதிலும் அன்பின் ஊற்று சுரக்கும் மனதால் உணர்வால் ஒன்றுபட்டு நின்றால் நாடு அமைதி பூங்காவாக மாறும் என்ற அதிசயத்தை போதனையை சொல்கின்ற படமாக தான் இது உருவாக்கப்பட்டது, அமைந்தது. இந்த படத்திற்கு சிறந்த படத்திற்கான இரண்டாம் பரிசுதான் கிடைத்தது. முதல் பரிசே கிடைத்திருக்க வேண்டும். தேசிய விருதும் சான்றிதழும் பெற்று தந்தது இந்த படம். முஸ்லீம் இளைஞர் ரஹீமாக வரும் சிவாஜியின் கதாபாத்திரம் மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. அவருடைய உடையும் உடல் மொழியும் அவருடைய நடையும் அப்படியே ஒன்றி போய் ஒரு இஸ்லாமிய இளைஞரைப் போலவே வாழ்ந்து காட்டியிருந்தார் சிவாஜி கணேசன். சோலைமலையின் வசனங்கள் அப்படியே அந்த குடும்பங்களை, பெண்கள் மத்தியில் உள்ள அந்த பாசத்தை அப்படியே மக்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தின. நமக்குள் ஒற்றுமை வேண்டும் என்பதை வலியுறுத்தின. எம்.எஸ். விஸ்வநாதனின் இனிமையான இசைக்கு மக்கள் மனதில் அன்றைய பாடல்கள் பசுமையாக அமைந்துவிட்டன. பாடல்களை கருத்தாழம் மிக்க அழகான பாடல்களை கண்ணதாசன் எழுதியிருந்தார். எல்லோரும் கொண்டாடுவோம் அல்லாவின் பேரை சொல்லி நல்லோரின் வாழ்வை எண்ணி என்று ஒரு பாடலும் மத ஒற்றுமையை வலியுறுத்தும் குரலாக அந்த பாடல் அமைந்தது. வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை என்கின்ற அந்த பாடல் மதம் பிடித்த மனிதனை திருத்தும் தத்துவ குரலாக அமைந்தது. சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன் என்கின்ற பாடல் ஆதரவுக்காக இயங்கும் சிலருக்கு, அனாதைகளுக்கு அரவணைக்கும் குரலாக அந்த பாடல் அமைந்தது. காலங்களில் அவள் வசந்தம், காதலின் அழகை ஆலாபனை செய்யும் வர்ணனை குரல், அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் என்கின்ற அந்த பாடல் காதலின் வசீகரம் கலந்த பாடலாக மிக நேர்த்தியாக மிக அழகாக இருந்தது. இப்படி படம் முழுக்க பார்த்து நம் உணர்வுகளில் கலந்து விடுகின்ற ஒரு நல்ல குடும்ப சித்திரம்தான் பாவமன்னிப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.